என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆலோசனை கர்த்தா. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் 143. ஆலோசனை கர்த்தா. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். ஏசாயா 9:6. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குமாரனின் பெயர் ஆலோசனை கர்த்தா. கர்த்தரிடமிருந்து, அதாவது கிறிஸ்துவிடமிருந்து ஆலோசனை பெறும் வழக்கம் நமக்கு உண்டா? சிலருக்கு ஆலோசனை பெறும் வழக்கம் உண்டு. யாரிடமிருந்து தெரியுமா? ஊழியக்காரரிடமிருந்து. இது திருமறைக்கு முரணானது, குறி கேட்பதை போன்றது. இதை கர்த்தர் வெறுக்கிறார். ஏசாயா 9வது அதிகாரம் வசனம் 6 குமாரனின் தோளின் மேல் கர்த்தத்துவம் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இவர் பெயர் ஆலோசனை கர்த்தா. இவரிடமிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி? ஏசாயாவே கூறுகிறார், நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். ஏசாயா 30:21. இந்த வார்த்தையை கேட்டு நடக்கும் ஆன்மீக சக்தியை நாம் வளர்த்து கொள்வோம். ஆவியானவர் நம்மை வழிநடத்துவார். இதை விட்டுவிட்டு ஒரு குடும்பத்தார் திருமண காரியமாய் ஆலோசனை கேட்க ஓர் ஊழியக்காரரிடம் போனார்கள். அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்களில் ஒன்றிரண்டு பலித்ததாம். ஆனால் அதற்கு கூலியாக கேட்ட பணம் லட்சங்கள். முக்கியமாக அவர் சொன்ன ஒன்று பலிக்காது போன பின்தான் குடும்பத்தார் விழித்து கொண்டனர். இப்படிப்பட்டவர்கள் தீர்க்கதரிசிகள் அல்ல.
தீர்க்க தரிசனம் என்ற பெயரில் பணம் சம்பாதிக்கும் ஜோசியக்காரர்கள் ஜோசியம், குறி போன்றவற்றை வேதம் ஆதரிக்கிறதா கண்டிக்கிறதா என்று ஆராய்ந்து பாருங்கள். சங்கீதம் 143 தாவீது சொல்லி இருக்கிறபடி, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் என்று ஜெபித்து ஆண்டவரிடம் போவோம். உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி சரணடைவோம். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் என்று சொல்லி அவரிடத்தில் நம் ஆத்துமாவை உயர்த்துவோம். அவருக்கு பிரியமானதை, அதாவது வேதத்தில் சொல்லியுள்ள கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நற்காரியங்களை செய்வோம். அவரே நம் தேவன், வேறு யாரும் இல்லை. அவருடைய நல்ல ஆவி நமக்கு ஆலோசனைகளை சொல்லுவார், செம்மையான வழியிலே நடத்துவார். இவ்வாறு நல்ல ஆலோசனைகளை சொல்லும் கர்த்தர் இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் உங்கள் இதயங்களில் பிறக்கட்டும், உங்களுடன் பேசட்டும், உங்களை வழிநடத்தட்டும், உங்கள் வாழ்வு செழிக்கட்டும் என்று வாழ்த்துகின்றேன். இம்மானுவேலராய் நம்மோடு இருக்கும் தேவனிடம் ஆலோசனை பெற்று நடந்தால் நம் வாழ்க்கை வண்டி மேடு பள்ளங்களிலும் ஆடாமல் அசையாமல் அமைதியாய் ஓடும். இம்மானுவேலராய் நம்மோடு இருக்கும் தேவனிடம் ஆலோசனை பெற்று நடந்தால் நம் வாழ்க்கை வண்டி மேடு பள்ளங்களிலும் ஆடாமல் அசையாமல் அமைதியாய் ஓடும். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கின்றேன் ஐயா. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. ஜபம். ஆலோசனை கர்த்தாவே, உம் ஆலோசனைகளை எனக்கு சொல்லும். அதை கேட்கும் திறனையும் கீழ்ப்படியும் திறனையும் எனக்கு தாரும். ஆமேன்.